தொப்புள்ங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லானது. அந்த தொப்புளை வந்து யாரும் பார்க்கவும் கூடாது, தொடவும் கூடாது. அந்த தொப்புள் வந்து கர்ப்பப்பையோட ரொம்ப நெருங்கிய தொடர்பு. தொப்புள், மார்பகம், பாதம், இந்த மூணு வந்து ரொம்ப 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 ரொம்ப. இந்த மார்பகம் என்பது கணவனுக்குரியது, தொப்புள் குழந்தைக்குரியது, காலும் நம்மளுக்கான விஷயம். நம்மளுடைய சில கால் பாதம் அப்படியே ரோஜா பூ மாதிரி அந்த பாதம் வந்து இருக்கும், கடைசி பிங்க் கலர்ல இருக்கும். அவங்க வந்து அதனாலதான் அந்த காலத்துல அந்த பாதத்துக்கு மஞ்சள் தடவிக்கிட்டே இருப்போம். முகத்தை தடவுறதை விட பாதத்தில் நிறைய மஞ்சள் வைப்போம். பாதத்தில் நிறைய அந்த சூட்டின் தன்மையும் சரி, நெகட்டிவ் ஏதாச்சும் நம்ம கால் பாதம் வழியாக சனி ஈஸியா உள்ளுக்கு இழுக்கிறது எல்லாமே இந்த வெள்ளி வந்து தடையாக நின்ற மாதிரி நின்னுரும்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக jothidar jayanthi ravi அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
மேம்? இன்றைய நிகழ்ச்சியில வந்து பொதுவா இந்த ஆண் பெண் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் விஷயங்கள் பேசும்போது ஒரு சில பெண்களுடைய பாகங்களை ஆண்கள் வந்து பார்க்க கூடாது அப்படின்னு சம்பிரதாயங்கள்ல சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கான விஷயம் ஏதாவது இருக்கா மேம்? உறுப்பு ஏதாவது?
ஆமா, தொப்புள்ங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லானது. அந்த தொப்புளை வந்து யாரும் பார்க்கவும் கூடாது, தொடவும் கூடாது. அந்த தொப்புள் வந்து கர்ப்பப்பையோட ரொம்ப நெருங்கிய தொடர்பு. தொப்புள், மார்பகம், பாதம், இந்த மூணு வந்து ரொம்ப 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 முக்கியமான பெண்களுக்கு உள்ளது. தொப்புள் வந்து இப்ப மார்பகத்தை மறைக்க முடியும், பாதத்தை யாரும் அவ்வளோ எளிதாக ஆம்பளை தொடமாட்டான். கௌரவத்தை இழந்து தன் தலையை கீழே குனிஞ்சு தொடமாட்டான், மட்டும்தான் தொடுறது.
மெட்டி போடுறது மட்டும்தான்.
அதனால அந்த பாதத்துடைய உணர்வுகளே அவங்களுக்கு தெரியாது. ஆனா தொப்புள் வந்து எளிதாக அந்த பெண் வந்து அது கவர்ச்சிக்கான ஒரு இடமாக காமிச்சுக்கிறாங்க. ஆனா தொப்புள் வந்து இந்த மூணு இடம் நான் சொல்றேன் இல்லையா, தொப்புள், மார்பகம், கால் பாதம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா தாய்மையுடைய முக்கிய அடையாளத்துக்குள்ள இடமாகவும் இது இருக்குது. இன்னொன்னு வந்து இங்கதான் மகாலட்சுமி குடியிருக்கிற இடமும். அதாவது மார்பகத்தில் லட்சுமி கடாட்சம் உருவாகுது. விஷ்ணுடைய மார்பத்தில் லட்சுமி உட்கார்ந்துருக்கா. தொப்புளில் லட்சுமி உருவாயிருக்கானா தொப்புள் வழியாதான் ஒரு குழந்தை செல்வம் உருவாகுது. அது தாமரை மலருது அங்கதான் கர்ப்பப்பை. ஆமா, தொப்புள் கொடிகள் தான். அந்த தொப்புள் கொடியுடைய இது வந்து நம்மளுக்கு எங்க கர்ப்பப்பைக்குள்ள வந்து முடியுது. அப்ப அங்க தாமரை உருவாக்கணும்னா அங்கதான் நம்மளுக்கு மகாலட்சுமியுடைய, அதுவும் மகாலட்சுமி அம்சம்தான். அதே போல் கால் பாதமும் மகாலட்சுமி அம்சம். இந்த மூன்று இடமும் மகாலட்சுமி அம்சம். இந்த மார்பகம் என்பது கணவனுக்குரியது, தொப்புள் குழந்தைக்குரியது, காலும் நம்மளுக்கான விஷயம். நம்மளுடைய செயல்களுக்கு நம்ம கால் முக்கியம். இப்ப இந்த மூன்றுமே ஒரு மார்பகத்தையும் நம்ம யார்கிட்டையும் காமிக்க மாட்டோம், காலை யாரும் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. ஆனால் தொப்புளை வந்து எளிதாக அதை வந்து காமிச்சிருந்தாங்க பெண்கள். அந்த காமிக்கும் போது அந்த தொப்புள் வந்து உணர்வுகளை, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியதாக இருக்கும். அதில் வந்து ஏதாச்சும் அழுத்தம் கொடுக்கும்போது நம்ம உணர்ச்சிகள் ரொம்ப ஈஸியாக வெளிப்படும். அதனாலதான் அந்த காலத்தில் தொப்புள் இறக்கி சேலை கட்டா, தொப்புளுக்கு மேல சேலை கட்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா தொப்புளை தெரியும் போது அங்க வந்து செல்வ நிலையை நம்ம எப்பவுமே செல்வத்தை மறைத்து வைத்தல் ரொம்ப நல்லது, காட்டக்கூடாது.
காட்டக்கூடாது வெளிய.
செல்வத்தை வந்து காமிச்சோன்னா அந்த செல்வம் நம்மகிட்ட நிக்காது. அதனாலதான் பணக்காரங்க எப்பவுமே இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் அவன் செல்வம் இருக்கிற மாதிரி காமிச்சுக்கவே மாட்டான். அதனால அந்த செல்வம் இருக்கிற இடத்தை வந்து நம்ம வெளியே காமிக்கவே கூடாது.
ஆனா இப்ப நெறைய பேர் அது தெரியறதே இல்ல. நெறைய பேர் தெரியாமலே புடவ கட்டுறாங்க அந்த மாதிரி.
கட்டுறாங்க. அந்த தொப்புள் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம நேம் வந்து ரொம்ப அசிங்கப்படும். பணம் செலவு, யாருக்கு வந்து தொப்புள் தெரியற மாதிரி சேலை கட்டுறாங்களோ அவங்களுக்கு பணம் செலவாளியாக இருப்பாங்க. அசிங்கமா எல்லாரும் அவங்கள பத்தி தப்பா ஒரு ப்ரொடெக்ட் பண்ணிடுவாங்க, இவங்க இப்படித்தான் அப்படி சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு நேமை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துறது. அதே மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகும். மனம் அலைபாயக்கூடிய தன்மையாக இருக்கும். மனம் வந்து நம்ம கண்ட்ரோலே நிற்காது. எது பண்ணாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு தாட் அதிகமாக உருவாயிரும். அதனால தொப்புள் வந்து யாரையும் தொடுவதற்கு அலோவ் பண்ணக்கூடாது, தொப்புளை காமிக்கவும் கூடாது. அது வந்து சூட்டினுடைய வெளிப்பாடான ஒரு விஷயம். அதில் வந்து அவ்வளோ முடிச்சுக்கள் உட்கார்ந்துருக்குது, அவ்வளோ உயிர் தத்துவம் உள்ளுக்கு உட்கார்ந்துருக்கு. அதனால தொப்புள் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான இடம், அதை தொடக்கூடாது.
இந்த பாதம் பத்தி கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு மேடம். இப்போ நெறைய பேர் வந்து நல்லா அலங்காரம் பண்ணிப்பாங்க. மேட்சிங் மேட்சிங் எல்லாம் பொருட்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த கால வந்து கவனிக்கவே மாட்டாங்க. ஈவன் ஒரு சாதாரண செருப்பு எடுத்துக்கிட்டா கூட, அது பிஞ்சு போயிடுச்சுனாலோ, இல்ல நம்ம காலுக்கு என்ன தேவையோ அது அது மாதிரியான ஒரு விஷயத்த வாங்கி போடுறதுல யாருமே பெருசா கவனம் செலுத்துறது கிடையாது. ஆனா நீங்க சொன்ன மாரி பாதம் அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்றீங்க. இந்த கால பாதுகாக்கிறது எவ்ளோ முக்கியமான விஷயம். நான் முதலே சொன்ன மாரி நம்ம அந்த ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு, ஃபேஸுக்கெல்லாம் பெருசா மெனக்கெடுறோம். ஆனா காலுக்கு பெருசா யாரும் வந்து மெனக்கெடுறது கிடையாது. இந்த இந்த மாரி கால் பாதத்தையும், கால் விரல்களையும், கால்களையே நம்ம வந்து கவனிக்கும்போது, இது நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தி குடுக்குமா?
கண்டிப்பா கால் பாதம் வந்து அவ்வளோ முக்கியமானது. சில கால் பாதம் அப்படியே ரோஜா பூ மாதிரி அந்த பாதம் வந்து இருக்கும், கடைசி பிங்க் கலர்ல இருக்கும். அவங்க வந்து அதனாலதான் அந்த காலத்துல அந்த பாதத்துக்கு மஞ்சள் தடவிக்கிட்டே இருப்போம். முகத்தை தடவுவதை விட பாதத்தில் நிறைய மஞ்சள் வைப்போம், பாதத்தில் நிறைய மருதாணி வைக்கிறது, இதெல்லாமே நம்ம பாதத்தில் கொலுசு போடுவது. மற்ற எந்த உறுப்புகளிலும் அவ்வளவு ஜோடனைகள் இருக்காது. ஆனா பாதத்துக்கு அவ்வளவு வர்ணனைகள் உண்டு. ஒரு சுமங்கலி பெண் நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது முதலில் அவள் பாதத்தை தொட்டு தான் நம்ம வருடுவோம். பாதத்தை அவளுக்கு முதல்ல தண்ணி கொடுத்து அவள் ஆத்ம திருப்தி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அவள் பாதத்தை வந்து சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவளுக்கு எல்லா இதுவுமே நம்ம கொடுக்கறது. அதனால அந்த பாதம் வந்து அவ்வளோ வேல்யூபிளானது. அந்த பாதத்தை வந்து நம்ம அடிக்கடி மசாஜ் பண்ற, நைட்டு படுக்கும்போது தேங்காய் எண்ணெய் தடவிட்டு யார் பாதத்தை வந்து மசாஜ் பண்ணிட்டு படுக்கிறாங்க, தாங்காலை தானே மசாஜ் பண்ணிக்கலாம். அதை பண்ணிட்டு யார் படுக்கிறாங்களோ மறுநாள் காலையில் அவங்களுடைய என்ன ஆக்டிவிட்டிஸ், அந்த பாதம் வந்து நம்ம என்ன செயலை செய்யுதோ அதுதான் காமிச்சு கொடுக்கும். அதனால என்ன ஆக்டிவிட்டிஸ்க்கு அது கரெக்டாக நம்மளுடைய செல்வ நிலையை நோக்கி போவதற்கு அந்த பாதம் மிக ஒரு சக்தி கொடுக்கும். அதனால அந்த தேங்காய் எண்ணெய்க்கும் அந்த பாதத்துக்கும் அவ்வளோ வேல்யூபிளானது.
கால் அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்றீங்க. காலு, பாதம் இதில் வந்து நம்ம நல்லா கவனிச்சுக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா இந்த கொலுசு போடும்போது மட்டும் வந்து வெள்ளி கொலுசு போடுங்க, தங்க கொலுசு வந்து போடாதீங்கன்னு சொல்றீங்க. இதற்கான காரணம் என்ன மேம்?
அதுதான் அங்க தங்க கொலுசு வந்து அந்த இடத்தில் வந்து மகாலட்சுமி குடியிருக்கிறா. அதே மாதிரி பாதத்தில் சனி கர்மா இதா இருக்குது. அதனாலதான் நம்ம வீட்டுல நுழையும் போது ஒரு தீட்டை கழிக்கும் போது சனி வந்து ஈஸியா வந்து கெட்டதை இழுத்துரும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தமா இருக்குது. அதே சமயம் அந்த பாதம் வந்து நம்மளுக்கு இடுப்புக்கு கீழே வந்து தங்கத்தை வந்து நம்ம மூமெண்டே கொடுக்க மாட்டோம். எந்த பொருளுமே தங்கம் கொடுக்க அருணாக்குடி போடுறது நம்ம ஒட்டியானம் போடுறோமே, ஞாபகம் இருக்கா?
அருணாக்கொடி எல்லாம் இப்ப குழந்தைங்களுக்கு போடுறாங்க.
அது இடுப்பு தானே.
ஆமா.
இடுப்புக்கு கீழே இடுப்பு ஓகே, இடுப்புக்கு கீழே ஓகே.
ஓகே.
அந்த பகுதி பார்த்தீங்கன்னா அந்த கணுக்கால் அதுலலாம் பார்த்தீங்கன்னா இதயம்குள்ள இதெல்லாமே அந்த கணுக்காலுடைய இதுல இருக்குது. கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களும் அங்க இருக்குது. இப்போ இந்த வெள்ளியை போடும்போது நம்மளுக்கு வந்து சூட்டின் அளவு குறையும். அந்த வெள்ளி வந்து கருத்துரும் ரொம்ப ஹீட்டா இருக்கிறவங்களுக்கு. அப்பங்கும்போது நம்ம உடம்பு சூடு இது எல்லாமே ஈஸியா எது எடுத்துக்கும்னா வெள்ளி எடுத்துக்கும். அப்பங்கும்போது இந்த கால் பாதம் நம்ம முதல்ல அந்த கால் பாதத்தை வழியாக தான் எல்லா கெட்டதும் நடக்குது எல்லாமே. இந்த வெள்ளி வந்து அதை வந்து ஈக்குவல் படுத்திடும். அந்த சூட்டின் தன்மையும் சரி, நெகட்டிவ் ஏதாச்சும் நம்ம கால் பாதம் வழியாக சனி ஈஸியா உள்ளுக்கு இழுக்கிறது எல்லாமே இந்த வெள்ளி வந்து தடையாக நின்ற மாதிரி நின்னுரும். அது முக்கியமானது. அந்த கணுக்காலில் வந்து கொலுசு வெள்ளியை போடும்போது நம்மளுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள், அந்த அழுத்தம் இதெல்லாமே கரெக்டா இருக்கும். இதயத்தில் கொழுப்பு சேர்ந்தால் நம்மளுக்கு என்ன ஹார்ட் அட்டாக் வரும். அப்போ இதயம்ங்கிறது நம்மளுக்கு வெள்ளி கொழுப்புங்கிறது எல்லோ கலர்ல இருக்கும், நம்மளுடைய தங்கத்தை குறிப்பதாக இருக்கும். அதை வந்து அதுல வந்து ஏதாச்சும் கொழுப்பு சேர்ந்தா நம்ம இதயம் தாங்குமானா தாங்காது. அப்ப அந்த இடத்தில் வந்து நம்ம வந்து அவ்வளவு ஆக்டிவேட் பண்ண மாட்டோம். ஏன்னா அங்க பம்பிங் வந்து நம்ம நடக்க நடக்க தான் அங்க பம்பிங் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம வந்து அந்த தங்கத்தை வைத்து அந்த இடத்த வந்து ஆக்டிவேட் பண்ண மாட்டோம். அது இதய கோளாறுகளை உருவாக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் உருவாக்கும். அதே போல் நீங்க மெட்டி போடுற இடத்துல அந்த இடத்துல வந்து கர்ப்பப்பையுடைய இதுகள்லாம் வரும். அதையும் நம்ம வந்து கர்ப்பப்பைக்கும் அதுவும் ஒத்து வராது தங்கமும்.
ம், ம், ம்.
அதனாலதான் நம்ம வந்து அதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணக்கூடாதுங்கிறதுனாலதான் அதுக்கு பதிலாக வெள்ளியை பயன்படுத்துறோம்.
ஓகே. இப்ப தங்கம் போடுறதுனால தோஷம் அந்த மாதிரி ஏதாவது இருக்காமா?
தோஷம் கண்டிப்பா உண்டு. ஏன்னா கீழே வந்து நம்ம நடக்கும்போது கெட்டதுகள் நிறைய, முதலில் தொடுவது பாதம் தான். ஒரு அசிங்கத்தை மிதிக்கிறோம் எல்லாமே அந்த பாதம். அப்ப தங்கத்தை வந்து லட்சுமியை வந்து பாதத்தில் வைக்கும்போது அது வந்து நம்மளுக்கு என்ன ஆகும், முதல்ல அதை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கும். அதனால மகாலட்சுமி இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கணும். நாம எல்லா கழிவுகளையும் தொடுற இடமாகவே மேக்சிமம் இருக்கும். பொதுவாக நீங்க தங்கம் அதையும் மீறி போடுறீங்கன்னா, நீங்க போடுற செருப்பு வந்து கண்டிப்பா ஒரு 5000 காஸ்ட்லியா இருக்கணும்.
ம்.
அதிகமாக நீங்க வந்து இந்த இதான இடத்துல வந்து குப்பைகள் கூளங்களையும் நீங்க கால் வைக்காம இருக்கணும்.
ம்.
இந்த மாதிரி இருந்தாதான் உங்களுக்கு அந்த தங்க அது வந்து இதா இருக்கும். ஆனா போடவே கூடாது.
கூடாது. ஓகே. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து குறிப்பா கணவன் மனைவி வந்து ஒற்றுமையா இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணணும், உடல் உறுப்புகள்ல எந்த மாதிரியான விஷயத்த நம்ம கவனிக்கணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.